என்ன மாதிரியான அவமானங்களை இந்த middle class வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அப்பா கூட வந்து ஒரு கோயில் திருவிழாக்கு போயிருந்தேன். அப்போ நம்ம ஒரு சின்ன பிள்ளை, காதெல்லாம் குத்தலை, சும்மா ஒரு பாவாடை சட்டை மட்டும் போட்டு கூப்பிட்டு போயிட்டார் அப்பா பஸ்ஸில். சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அந்த வீட்டில் இருக்கிறோம், எல்லாம் சாப்பிட்றாங்க, நீ வந்து உட்காந்து சாப்பிடுன்னு யாரும் சொல்லவே இல்லை. திருப்பி எங்கள் அப்பா அந்த வீட்டிலேருந்து என்ன ரோட்டில் ஒரு டீ கடை இருந்துச்சு, அந்த டீ கடைக்கு தூக்கிட்டு வந்து டீயும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்து திருப்பி அந்த வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறாரு. தூக்கிட்டு போய் நைட்டு என்ன பண்ணார், எங்கள் தாத்தா ஒருத்தர் வயசானவர், அவர் வந்து எனக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்து ஊட்டி விட்டு படுக்க வச்சுட்டு போனார். மறுநாள் காலைல திருவிழா முடிஞ்சு எல்லாரும் கிளம்புறாங்க. எல்லாருமே வந்து கார் வச்சு கூப்பிட்டு போய் பஸ் ஏற்றி விட்டாங்க. எங்கள் அப்பா மட்டும் சைக்கிளில் என்னை உட்கார வச்சுட்டு வந்து சைக்கிளை வந்து அந்த பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறவங்க ஒரு பூ கடையாக இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த கடையில் சாவி கொடுத்து என் தம்பி வருவான், எங்கள் அப்பாவோட சித்தப்பா பையன், அவன் வருவான், நீ சைக்கிளை கொடுத்துரு. அதுக்கப்புறம் நான் பஸ் ஏறி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. எல்லாருமே நான் நிற்கிறேன் வாசலில், சின்ன பிள்ளை நான் ஓடுறேன், அந்த காரெல்லாம் தொட்டு பார்க்குறேன், அந்த காலத்து கார் மாரி இருக்குது, எல்லாம் ஏறி உட்காடுறாங்க. நானும் எங்கள் அப்பா நிற்கிறோம். எங்கள் அப்பா எல்லாம் ஏறினோடனே உள்ளே போயிட்டார். நான் நிற்கிறோம், நாங்களும் அங்கே பஸ் ஸ்டாப் தான் போகணும், பஸ் ஏறி விழுப்புரம் தான் வரணும். யாருமே வந்து நீங்கள் வாங்க
காலை ஏறிக்கங்கன்னு சொல்லலை.
யாருமே சொல்லலை.